வணக்கம். வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா முருங்கைக்கீரை பருப்பு பொடி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சுட சாத்து கூட இந்த முருங்கைக்கீரை பருப்பு பொடியை சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. குழந்தைங்கள்லாம் கண்டிப்பாக கீரைலாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் பொடி செஞ்சு வச்சுக்கிங்க, நம்ம வந்து சாதத்து கூட சேர்த்து சாப்பிட சூப்பராக இருக்கும். இதை வந்து நான் கீரை வந்து நல்லா ஒடிச்சிட்டு வந்துட்டு கழுவிட்டேன். ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை இந்த மாதிரி கழுவிட்டு தண்ணியை நல்லா வடிகட்டிடுங்க. வடிகட்டுறதுனா நம்ம எடுத்து வச்சுருங்க ஒரு பக்கமாக, அது தானாக வடிஞ்சிடும் தண்ணி. இதை வந்து வெள்ளை ஒரு துணியில், காட்டன் துணியில் நான் வந்து நிழல்லையே காய வச்சுருக்கேன். இந்த மாதிரி சாயந்தரம் நேரம் வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா எடுத்து உதறும் போது நல்லா இலை இலை வந்து தனியாக பிரிஞ்சு வந்துடும். இதை வந்து நாலஞ்சு நாளைக்கு நான் நிழல்லையே மூடி போட்டு, அதாவது துணியை போட்டு போட்டு காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நிழலில் தான் போடணும், வெயிலில் போடக்கூடாது. இப்போது வந்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு அளவுக்கு துவரம் பருப்பை நம்ம வந்து எண்ணெய் விடாமல் வறுத்து எடுத்துக்கணும், மீடியம் ஃப்ளேமில் வச்சு. அதுக்கப்புறமா அதே அளவு பாசிப்பருப்பு அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ரெண்டுமே வந்து தீஞ்சிடக்கூடாது, கலர் மாறக்கூடாது. அப் அப்படி வறுத்தா தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாசிப்பருப்பும் அதே அளவு தான். அதுவும் நம்ம வந்து இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்குவோம். கீரை வந்து நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம எந்த டைமில் வேணாலும் போட்டு சாப்பிட்டுக்கலாம் பொடி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை அதையும் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க கொஞ்சமாக. சேர்த்துட்டு பெருங்காயம், கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் சேர்க்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி பருப்பு பொடிக்கெல்லாம் நம்ம பெருங்காயம் வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாத சேர்த்துக்கோங்க. இதை நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய், காஞ்ச மிளகாய் வந்து ஒரு எட்டு மிளகாய் சேர்த்துருக்கேன். அதையும் இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எல்லாமே ஆறட்டும். இப்போ வந்து இதில் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை, அதுவும் நல்லா வ வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பூண்டு வந்து ஒரு பத்து பல் தட்டி சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா ஈரப்பதம் இல்லாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு கப்பு முருங்கைக்கீரை எடுத்தோம் பார்த்திங்களா, அதை லைட்டாக மட்டும் வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப வறுக்க வேணாம், நல்லா அது ஏற்கனவே காஞ்சிருக்கு, அதனால் லைட்டாக வறுத்தா போதும். இது ஒரு மாதம் கூட இந்த பொடியை நீங்கள் வச்சு பயன்படுத்திக்கலாம். இப்போது ஒரே ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், சின்ன ஸ்பூனால் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா பொரிஞ்சு இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சு மிக்சர் ஜாரில் தேவையான அளவு உப்பு உப்பு சேர்த்து நல்லா பொடிச்சு வச்சுக்கோங்க. நமக்கு எப்போத்தெல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் நம்ம வந்து இதை வந்து சாதத்து கூட சேர்த்து சாப்பிட்லாம். இல்லைனா நீங்கள் இட்லி தோசை கூட தொட்டுக்கலாம். இதை வந்து தோசை மேலே கூட நீங்கள் பொடியாக தூவி கூட சாப்பிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுடைய முருங்கைக்கீரை பொடி ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.